Chennaiyin F C sign பண்ணி எடுத்திருக்கிற மேலும் ஒரு வீரர், சென்னை எஃப்சிலிருந்து ஒரு பிளேயர் ரிலீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் யார் அப்படிங்கிற டீட்டெயில தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then கூடவே தமிழ் தலைவாசோட பிளேயரான Sagar Rathee தமிழ்நாட்டில் வந்து மேட்சஸ் ஆடிட்டு இருக்காரு. அது என்ன டீடைல்ஸ் அண்டு கூடவே பிரபஞ்சன், சந்திரன் ரஞ்சித் மாதிரியான பிளேயர்ஸும் ஆடிட்டு இருக்காங்க. என்ன டோர்னமெண்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please. So friends, நான் first of all Chennaiyin F C நியூஸ்லேருந்தே போயிடுறேன். சென்னை எஃப்சியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சைனிங்கில் டிரான்ஸ்ஃபரில் ரொம்ப ரொம்ப மும்முரமாக இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி ஆறு பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுத்துட்டாங்க சென்னையின் எஃப்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓவர்சீஸ் பிளேயர்ஸும் அடங்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ மூணு ஓவர்சீஸ் மூணு இந்தியன் பிளேயர்ஸ் எடுத்திருந்தாங்க. இப்போ இன்னொரு இந்தியன் பிளேயருக்குமே எடுத்திருக்காங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஒரு பிளேயரை சைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வழக்கமாக ஹிண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அதுக்கு கீழே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேன்ஸ் எல்லாருமே போட்டிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவாஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை லால்ரின்லியானா நாம்டேவா தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சிலரும் கன்ஃபார்மாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அதில் வச்ச பிக்சரை வச்சு அந்த ஷேடோ பிக்கை வச்சு அதெல்லாம் கெஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இவங்கெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வந்து சென்னை எஃப்சிக்கு தேவையான ஒன்று தான். நிறைய பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுத்தாலும் ஒரு அட்டாக்கிங் மிட்ஃபீல்டரோ இல்லை லெஃப்ட் பேக்கோ ஒன்று இல்லையோ அப்படிங்கிற குறை இருந்துச்சு. ஸோ அதற்காக லெஃப்ட் பேக்கை வந்து இப்போ சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. வேற யாரும் கிடையாது, ஐஎஸ்எல்ல மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம், மந்தார் ராவ் தேசாய். ஸோ அவரை தான் இப்போதைக்கு சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. மந்தார் ராவ் தேசாயை பொறுத்த வரைக்கும் அதிகமான மேட்சஸ் அவர் ஆடினது அப்படிங்கிறது எஃப்சி கோவாக்காக தான். மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர், நூற்றி ஐம்பது போட்டிகளுக்கும் மேலே ஐஎஸ்எல் ஆடிருக்காரு. அண்ட் லெஃப்ட் பேக் வேற. ஸோ கண்டிப்பாக நல்ல பிளேயராக தான் இருப்பார். பட் அந்த சொதப்பல் மட்டும் வராமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காத்திருந்து தெரிஞ்சுப்போம். அண்ட் இன்னொரு விஷயம், அதாவது எந்த பிளேயர் ரிலீஸ் ஆக போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஹீம் அலி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரஹீம் அலி வெளியே போகிறதுக்கான ரீசன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சீமா, ஜோர்டன் அண்டு நஸ்ரி மாதிரியான பிளேயர்ஸை உள்ளே எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ ரஹீம் அலி வெளியே போகிறதுக்கான எல்லா சான்சஸும் இருக்கு. அண்ட் ரூமர்ஸுமே அப்படி தான் சொல்லுது, ரஹீம் அலி வேற கிளப்ல ஆடுறதுக்கு விருப்பப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஹீம் அலியோட டிபார்ச்சர் சீக்கிரம் நடந்துடும். இப்போ நான் கபடி நியூஸ்க்குள்ளே வரேன். ஸோ இப்போதைக்கு ப்ரோ கபடியை பற்றி எந்த அப்டேட்டுமே கிடையாது. உத்தரப்பிரதேஷ் கபடி லீக் மட்டும் தான் நடக்க போகுது. நான் லாஸ்ட் வீடியோலையுமே சொல்லியிருந்தேன். பட் தமிழ்நாட்டில் நிறைய டோர்னமெண்ட்ஸ் அப்படிங்கிறது, கபடி டோர்னமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு ஒரு டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டோர்னமெண்ட்ல இப்போதைக்கு நிறைய பிளேயர்ஸ் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம சந்திரன் ரஞ்சித், பிரபஞ்சன் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அந்த டோர்னமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டக்குடி கபடி டோர்னமெண்ட் தான். ஸோ அதில் வந்து ஒரு பிக்குமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு, சந்திரன் ரஞ்சித் பிரபஞ்சன்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி. சந்திரன் ரஞ்சித் அண்ட் கூடவே பிரபஞ்சன்லாம் எந்த டீமுக்காக ஆடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதி வடுவூர் கிளப்புக்காக ஆடுறாங்க. ஸோ அந்த டீம் காலிறுதியுமே போயிருக்கு. ஸோ அந்த பிக்கெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் பிளேயரான நம்மளோட Sagar Rathee கேப்டனும் கூட, ஸோ அவருமே இந்த டோர்னமெண்ட்ல ஆடுறதா சொல்லியிருக்காங்க. தமிழ் தலைவாஸோட இந்த பிளேயர், அதாவது Sagar Rathee வந்து முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து கபடி டோர்னமெண்ட் ஆடுறாரு, ஒரு பிகேஎல் இல்லாம. ஏன்னா மற்ற தமிழ் தலைவாஸ் பிளேயர்ஸ் வந்து ஆடி நம்ம பார்த்துருக்கோம். பட் சாகர் மாதிரியான பிளேயர்ஸ் இந்த மாதிரியான டோர்னமெண்ட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் அரிது தான். பட் அவர் வந்து பிளே பண்ணியிருக்காரு. ஸோ அது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கு. நிறைய டீம்ஸ் வந்து இதில் மோதிக்கிறாங்க. இது இந்த நியூஸ் எல்லாம் நான் வந்து உயிரே கபடி அந்த பேஜில் இருந்தால் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு அவங்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் கபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ப்ரோ கபடி லீக் வந்தால் தான் நம்ம எல்லாருமே ஆக்டிவாக இருப்போம். எப்போ வருது அப்படிங்கிறத அப்டேட்டை சீக்கிரம் நான் கொடுக்குறேன். அதுக்காக தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட குற்றம் குறைகள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.